திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானின் வடிவங்களில் 30வதாக சிம்ஹக்னமூர்த்தி என்ற வடிவத்தை பற்றி பார்க்கலாம். ஹிரண்யகசிபு என்ற பெயரை உடைய ஒரு அசுரன் அசுர குலத்தில் தோன்றி தமது குலகுருவான சுக்கராச்சாரியாரை அணுகி யாரை வணங்கி தவம் செய்தால் அடைதற்கு அரிய வரம் பெற்று வரம்பில்லா காலம் வழி மிகுந்து வாழலாம் என்று வினவ, அவர் சுக்கிராச்சாரியார் அரவ ஆபரணனை அன்றி அத்தகைய வரத்தை அளிப்போர் யாவர் என்று கூறி அவரை பணியும் வழிபடும் முறைகள் பலவற்றையும் அவனுக்கு கற்றுக் கொடுக்கின்றார். ஹிரண்யகசிபு சிவபிரானை அவனது திருவடிகளை இதயத்தில் இருத்தி எண்ணிலா காலம் தவம் ஏற்றி இறைவன் மகிழ்ந்து யாது வேண்டுவது என கேட்க, அசுரன், அண்ணலே, பிருதிவி முதலிய ஐம்பூதங்கள், ஆயுத கருவிகள், வானவர், மானுடர், பறவை, விலங்கு முதலிய பிராணிகள் மூலமாகவோ இரவிலும் பகலிலும் இரவா வரம் வேண்டும் என்று வேண்ட எம்பிரான் அவ்வாறே ஆகுக என்று வரம் அருளுகின்றார். தாம் பெற்ற வரத்தினால் தருக்கெய்திய அத்தானவன் நால்வகை சேனையையும் கடல் போல கூட்டி இந்த உலகம் முழுதினையும் ஆட்சி செய்து வருகின்றான். தேவரம்பையர், சித்தமாதர், இயக்கர், ஸ்திரீகள் முதலியானவர்களை சாமரம் வீசும் பணி செய்ய வைத்து இந்திரன் முதலிய எண்டிசை காவலர்கள் நாள்தோறும் வந்து வணங்கி பணிபுரியுமாறும், பிரம்மன் அவனது பெயரை கேட்டாலே நடுங்கும்படியும், கருடர், காந்தருவர், சித்தர், வித்யாதரர் முதலானவர்கள் சித்தம் திகைக்க செங்கோல் செலுத்தி வருகின்றான். அக்காலத்தில் அவன் கூறியவாறு அனைவரும் ஹிரண்யாய நம என்றே கூற வேண்டும். அதுவன்றி வேறொரு பெயரை அவர் சொல்லக்கூடாது. இதனை பொறுக்க முடியாத எம்மையவர்கள் விஷ்ணுமூர்த்தியை வணங்கி இவற்றையெல்லாம் கூற அவர் தனதொரு கூற்றை அவனது புதல்வனாக பிறக்கும்படி செய்கின்றார். அப்புதல்வன் 5 வயது அடைய பள்ளியில் விட்டு படிக்க எத்தனிக்கும் பொழுது உபாத்தியார் ஆனவர் ஹிரண்யாய நம என்று போதிக்க சிறுவனாகிய பிரகலாதன் ஸ்ரீ நாராயணாய நம என குரு அரசனுக்கு இதனை அறிவிக்க, அசுரன் அவனுக்கு பல வகையான தண்டங்கள் செய்தும் பயனடையாமல் நீ கூறுகின்ற பரம்பொருள் எங்கு உள்ளது என கேட்க, பிதாவை நோக்கி பிரகலாதன் இறைவன் எங்குமுளான் என்று கூறுகின்றான். இதை பாகவத புராணத்தில் இந்த பாடல் சொல்லுது.
சாணிலும் உளன், ஓர் பெற்றி அணுவினை சதக்கூறிட்ட கோணிலும் உளன், மாமேரு குன்றினும் உளன், நீ நின்ற தூணிலும் உளன், நீ சொன்ன சொல்லினும் உளன், செய்தி காணுதி விரைவி என்று கூறுகின்றான். இதனை கேட்ட ஹிரண்யகசிபு கோபம் கொண்டு அவர் அந்த தூணை உடைக்கும் பொழுது நாராயணன் நரவடிவம் சிங்க வடிவம் கூடிய நரசிங்கமாக தூணை பிளந்து கொண்டு வெளியே வந்து அவனுடன் அரும் போராற்றி அத்தானவத் தலைவனை தன் மடியில் இருத்தி நகங்களால் மார்பை பிளந்து குடரை பிடுங்கி மாலையாய் அணிந்து ராப்பகலுக்கு இடையாகிய அந்த சாயங்கால பொழுதில் ஒரு துளி உதிரமும் கீழ் விழாமல் கையில் ஏற்றும் வாய் வைத்து பருகியும் அவனது உயிரை மாய்த்தார். அவனை சங்கரித்த காலத்தை இரண்ய வேலை என்று கூறுகின்றார்கள். திருமகள் கொழுநன் அசுரனுடைய உதிரம் அருந்திய வெறியால் உலக உயிர்களை துன்புறுத்த அந்த செருக்குற்ற செயலை கண்டு அஞ்சிய தேவர்கள் ஒரு நொடியில் உலகம் அழியும் என ஓடிச் சென்று திருக்கையிலே அடைந்து திரு நந்திதேவரால் சிவபிரானுக்கு உரைக்க பரமசிவன் பயப்படாதீர்கள் என பகர்ந்து இரு சிரமும் இணையில்லா சிறகும் கூரிய நகமும் உடைய 8 காலும் நெடிய வாளும் பேரிரைச்சலும் கடுங்கோபமும் கொண்ட சரப திரு உருவுடன் நரசிங்கத்தை நன்னி இடி முழக்கம் போல் இறைந்து உதிர வெள்ளம் ஊற்றெடுத்து ஓட சிங்க சிரசையும் கைகளையும் பிடித்து தள்ளி மேல் உட்கார்ந்து சிங்கத்தின் சருமத்தை உரித்து திருமேனி மேல் போர்வையாக கொண்டு வெள்ளிமலையை அடைந்தார். விஷ்ணு பண்டைய உணர்வு தோன்ற பரமனை பூசித்து நரசிங்க புராணம் ஓதி வைகுந்தம் சென்றடைந்தார். நரசிங்கத்தின் சிரத்தை அறுத்து தலைமாலையில் அணிந்ததாகவும் சரித்திரம் உள்ளது. இரண்ய கசிபனை சங்கரித்த நரசிங்கத்தின் இருமாப்பை சரப ரூபம் ஏற்று நாசம் செய்த சிவபெருமான் சிம்ஹக்னமூர்த்தி என பெயர் பெறுகின்றார். இந்த வரலாறு ஸ்ருதி தைத்திரியம், காந்த புராணம், காசி காண்டம், நரசிம்ஹோத்திர புராணம், காஞ்சி புராணம் இவற்றிலெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. காஞ்சி புராணத்தில் இருக்கக்கூடிய பாடல், நன்னாள் இரண்டு திருவடியும் நனிகின் வாளும் முகம் இரண்டும் கொன்னார் சிறகும் ருத்திரமும் கொடும் பேர் ஆர்ப்பும் எதிர்தோற்ற செந்நீர் பருகி செருக்கு நரம் அடங்கல் ஆவி செகுத்து உரிகொண்டு ஒன்னார் குளங்கண் முழுதளித்த உடையான் சரபத் திருவுருவம் என்று சரபத் திருவுருவத்தை பற்றி இந்த பாடல் சொல்லுது. திருச்சிற்றம்பலம்.